தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் 3 நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடைக்குறிப்புகள். முதல் வினா, ஐம்பெரும் காப்பியங்களை வரிசைப்படுத்தி கூறும் நூல் எது? ஆப்ஷன் சி திருத்தணிகை உலா. இரண்டாவது வினா, சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள கிளைக்கதைகள் எத்தனை? Option B 16. மூன்றாவது வினா, பத்திரை யாரிடம் தோற்று பௌத்தம் தழுவுகிறாள்? Option D Sariputra. நான்காவது வினா, ஒட்டக்கூத்தர் கவியழகு வேண்டி வளையாபதியை நினைத்தார் என்று கூறும் நூல்? ஆப்ஷன் ஏ தக்கயாக பரணி உரை. ஐந்தாவது வினா, மக்கள் செல்வத்தின் மாண்பினை கூறும் நூல்? Option C Valayapathi. ஆறாவது வினா, பிண்டி பெருமாள் என்ற கதை மாந்தர் இடம்பெறும் நூல்? Option B Chintamani. ஏழாவது வினா, தண்டகாரணி என்ற தவப்பள்ளியில் வாழ்ந்தவர்? ஆப்ஷன் சி விசையை. எட்டாவது வினா, மணிமேகலை கூறும் உடலால் தோன்றும் குற்றங்கள் எத்தனை? Option A 3. ஒன்பதாவது வினா, இளையள் வளையோள் என்று உனக்கு யாரும் விளைபொருள் உரையார் என்று கூறியது யார்? Option C Kannagi. பத்தாவது வினா, தென்னவன் தீதியிலன் தேவர்கோன் தன் கோயில் நல்விருந்து ஆயினான் நானவன் தன் மகள் இக்கூற்றுக்கு உரியவர்? Option A Kannagi. பதினோராவது வினா, நன்னூல் புலவன் என்று அழைக்கப்படுபவர்? Option C Sathanar. பனிரெண்டாவது வினா, கண்ணகி தன் வளையல்களை உடைத்த கோயில் எது? ஆப்ஷன் பி கொற்றவை கோயில். பதிமூன்றாவது வினா, சிலப்பதிகாரத்தின் மூன்று பெரும் உண்மைகள் இடம்பெறும் பகுதி எது? ஆப்ஷன் சி பதிகம். பதினான்காவது வினா, ஒரு கோல் அளவு என்பது எத்தனை விரல் அளவு? Option B 24. பதினைந்தாவது வினா, புனலியாறு அன்று இது பூம்புனல் ஆறு என அணநடை மாதரும் ஐயனும் தொழுது, இதில் அணநடை என்பது யார்? Option D Kannagi.
16வது வினா, மதுரையில் மன்மதனுக்கு விழா எடுக்கும் காமன் பண்டிகை நடைபெறும் மாதம்? Option A Panguni. 17வது வினா, குரங்கை தன் பிள்ளை போல் வளர்த்தவன் யார்? Option B Sayalan. 18வது வினா, மாதவியின் நலம் விரும்பி யார்? Option A Kausikamani. 19வது வினா, யார் வேண்ட அகத்தியர் கமண்டல நீரை கவிழ்க்க காவிரி ஆறு உதயமானது? Option C Kanthaman. 20வது வினா, சக்கரவாள கோட்டத்தின் பெயர் காரணத்தை கூறியது யார்? ஆப்ஷன் பி மணிமேகலா தெய்வம்.
எங்களோட தமிழ் விவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.